Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ஒரு சிம்பிளான lunchboxrecipe தாங்க பார்க்க போகிறோம். எப்பவும் தக்காளி சாதம், தயிர் சாதம், புளி சாதம்னு இல்லாமல் ஒரு டைம் இந்த மாதிரி சிம்பிளாக ஹெல்த்தியாக ஒரு பச்சை பயிர் சாதம் செஞ்சு கொடுத்து பாருங்கள். குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு ரொம்ப வித்தியாசமாக அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பச்சை பயிர் சாதம் செய்யறதுக்காக நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற புழுங்கல் அரிசி ஒன்றரை டம்ளரும் பச்சை பயிர் ஒரு அரை டம்ளரும் எடுத்துகிட்டு இதை நல்லா ஊற வச்சுருக்கேங்க. ரெண்டு மூணு டைம் நல்லா கழிஞ்சிட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு ஊற வச்சுருக்கேன். அரிசி பார்த்திங்கன்னா இதில் கிட்டத்தட்ட ஒன்றரை டம்ளர் அளவுக்கு அரிசியும் ஒரு அரை டம்ளர் அளவுக்கும் பச்சை பயிரும் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு ரெண்டு மூணு டைம் கழிஞ்சு இதை ஊற வச்சுருக்கேங்க. தண்ணி கணக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் பயிருக்குன்னு தனியாக தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அரிசிக்கு நீங்கள் சாதம் வடிக்க எவ்வளோ அரிசிக்கு தண்ணி சேர்ப்பீங்களோ அந்த அளவுக்கு சேர்த்துனா போதும். நான் ஒரு டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்ப்பேன். இன்றைக்கி அந்த கணக்கில் சேர்த்து ஊற வச்சுருக்கேன். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சோம்னா போதும். அது ஊறிட்டுருக்கிற டைமில் ஸ்டவ்வில் ஒரு குக்கரை வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன்லேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் இல்லை கடலெண்ணெய் எது வேணால் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் இந்த மாதிரி ஒன்றுக்கு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி நல்ல பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது ரெண்டு இது கூட சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் பாதி சின்ன வெங்காயம் பாதி ரெண்டும் சேர்த்து செய்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் சின்ன வெங்காயம் மட்டுமே சேர்த்து செய்யல, நல்ல சுவையாக இருக்கும். இல்லை பெரிய வெங்காயம் மட்டுமே கூட சேர்த்து செய்யலாம். ஆனால் இந்த ரெண்டு வெங்காயமும் சேர்த்து செய்யும்போது நல்ல சுவையாக தான் இருக்கும். கூடவே ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா நிறம் மாறி இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட நல்ல பெரிய பல்லு பூண்டை ஒரு பத்து பூண்டு எடுத்து ஒன்றுக்கு ரெண்டாக தட்டி வச்சுருக்கேன். அது இது கூட சேர்த்துக்கலாங்க. பூண்டு வந்து விழுதாக பேஸ்ட்டாக சேர்க்கிறத விட இந்த மாதிரி ஒன்றுக்கு ரெண்டாக தட்டி சேர்க்கும் போது நல்ல மணமாகவும் இந்த பச்சை பயிர் சாதம் நல்லா சுவையாகவும் இருக்குங்க. இந்த பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இந்த பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா இது கூட ரெண்டு வரமிளகா ரெண்டாக கீறி சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா இது கூட நாட்டு தக்காளி ரெண்டு மீடியம் சைஸ் நாட்டு தக்காளி எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது இது கூட சேர்த்துக்கலாங்க. நாட்டு தக்காளியே சேருங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். இந்த தக்காளி நல்லா கொலையாக வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி வதங்குறதுக்காக இது கூட ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் தக்காளி நல்லா கொலையாக வதங்கி வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கணும்.
இப்போ பாருங்கள், தக்காளி இந்த மாதிரி நல்லா கொலைய வதங்கி வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா தான் நம்ம மற்ற மசாலா எல்லாமே சேர்க்கணும். இப்போ இந்த பச்சை பயிர் சாதத்துக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாங்க. ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அது கூடவே காரத்துக்காக அரை ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மிளகாய் தூள் சேர்க்குறேங்க. நீங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி காரத்துக்கு கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்துன மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூளோட பச்சை வாசனை போயிடணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. ரெண்டு நிமிஷம் கழித்து இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம அரிசி ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த அரிசியை மட்டும் இது கூட சேர்த்துக்கணும். முதல்ல தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். ஊற வச்சுருந்த அரிசியை மட்டும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த அந்த மசாலாவோட அந்த அரிசி நல்லா கலந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கப்புறமா இது மாதிரி சமம்படுத்திட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே விட்டுறலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சிட்டு நம்ம ஊற வச்சுருந்த தண்ணி அது கூட சேர்த்துக்கலாம். தண்ணி நீங்கள் சாதத்துக்கு எப்பவும் சேர்க்குற அளவுக்கு தண்ணி சேர்த்தனோம்னா போதும். சேர்த்துட்டு இந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கலாங்க. காரம் பத்தலைன்னா ரெண்டு வரமிளகாய் கிள்ளியும் சேர்த்துக்கலாம், இல்லை சாம்பார் மிளகாய் தூள் கூடவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உப்பு காரெல்லாம் செக் பண்ணதுக்கப்புறமா நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக நறுக்குனா மல்லி இலை மல்லி இலை நல்லா தாராளமாகவே நறுக்கி சேர்த்துக்கோங்க. நல்லா மணமாக சுவையாக இருக்கும். மல்லி இலை சேர்த்துனதுக்கப்புறமா லைட்டாக கலந்து விட்டுட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நான் ஒரு மூணு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. விசில் வரட்டும் பார்க்கலாம். ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ விசில் வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பரான சுவையான பச்சை பயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா உதிரி உதிரியாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் இது கூட தயிர் வச்சு சாப்பிட்லாம். உருளைக்கிழங்கு வறுவல், அப்பளம், வடகம், சிம்பிளாக ஒரு ஊறுகாய் இருந்தால் கூட போதுங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான பச்சை பயிர் சாதம் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுகளை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.